வ- வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேரளா சம்பந்தி. அது செய்ய போகிறேங்க. அதுக்கு ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன், ஒரு நாலு வெங்காய சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு அரை டம்ளர் தேங்காய். இப்போ அந்த மாங்காவை நல்லா கட் பண்ணிக்கிறோங்க. மாங்காய் இந்த மாதிரி துண்டு துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு தோல் எடுக்கணுனாலும் தோல் எடுத்துக்கிடுங்க, நான் தோல் எடுக்கலை. இப்போ ஒரு மிக்சி ஜாரை வச்சு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் தேங்காய், ஒரு நாலு வெங்க சாம்பார் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இந்த மாங்காவையும் போட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். சம்மந்தி ரெடிங்க. மாங்காய் சம்மந்தி ரெடி. இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு இதில் கொஞ்சோண்டு எடுத்து சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஈஸியான ஒரு காய் எதுவும் இல்லையா, ஒரு மாங்காய் இருந்தால் போதும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சோத்துல பிரட்டி சாப்பிட்டுக்கலாங்க.